Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். பாருங்கள், இன்றைக்கி இந்த வீடியோவில் பீட்ஸ் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து 1/4 கிலோ, அரை கிலோ, 300 கிராம் எல்லாமே நான் கலந்து பேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்தந்த அளவுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸு. நான் ஆஃபர் ரேட்டில் நெல்லிக்காய் பீட்ஸு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஆஃபர் ரேட்டை யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், இது எல்லாமே ஹாஃப் கேஜியில் நான் பேக் பண்ணியிருக்கேன். பிளாக்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து ப்ளூ கலரு, ப்ளூமே எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெட்டு பாருங்கள், இது வந்து மல்டி கலர். நீங்கள் மல்டி கலரில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ மல்டி கலர் பீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இதில் எல்லா கலருமே நமக்கு கலந்து இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்களா பார்க்குறதுக்கு. இது வந்து லெமன் எல்லோ, லெமன் எல்லோ ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு இந்த ஃப்ளாரசன் எல்லோ மாதிரி இருக்குமே இந்த எல்லோ ஒன்று. நமக்கு இந்த ரெண்டு எல்லோக்குமே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ஸோ ஒயிட்டு, நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு. ஆரஞ்சு பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் டார்க்கு கலரில் கூட நமக்கு அந்த கண்ணாடி இது எப்படி எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ ஒரு ஷைனிங்காக கிறிஸ்டல் டைப்பில் தெரியுது பாருங்கள். இது வந்து ரெட்டு, இது வந்து அந்த ஃப்ளாரசன் எல்லோன்னு நான் சொல்லுவேனே. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான நீங்கள் கலரில் ஒயரை சூஸ் பண்ணி நீங்கள் கூட போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பேரட் க்ரீனெல்லாம் நமக்கு அப்படியே ரொம்ப கிளிட்டரிங்காக தெரியுது. ஸோ அந்தளவுக்கு கூடைகள் போட்டிங்க அப்படின்னா இந்த பீட்ஸ் யூஸ் பண்ணி, இப்போ நிறைய பேர் வந்து பீட்ஸ் கூட தான் யூஸ் பண்ணி போடுறீங்க. பீட்ஸ் யூஸ் பண்ண போடுற கூடைகள் நமக்கு கடையில் அவைலபிளாக இருக்காது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ஓன் யூஸுக்கு வாங்கிக்கிறீங்க. பாருங்கள், இது வந்து பீகாக் க்ரீனு, அடுத்து இங்கு ப்ளூ, அடுத்து டார்க்கு க்ரீன். இது பாருங்கள், இந்த ராணி ரோஸ் மாதிரி இது ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் வந்து நம்ம வந்து டார்க் பிங்க், இதுதான் ராணி ரோஸ்னு சொல்லுவோம். இந்த ரோஸ் பாருங்கள், இது பேபி பிங்க்கும் கிடையாது. பேபி பிங்கை விட ஒரு இது வந்து ஷேடு வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கலருக்குமே நீங்கள் பாருங்கள் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த ரெண்டு ஷேடுக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பிங்க் ஒரு டைப்பு, இந்த பிங்க் ஒரு டைப்பு. அடுத்து வந்து இது காஃபி ப்ரௌன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு பீட்ஸுமே ரொம்ப ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஆஃபர் ரேட்டில் வாங்கிக்கலாம். ஆஃபர் ரேட்டில் வந்து நான் 3 kg வாங்கினா ஆஃபர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா ஒரு கிலோ வந்து 500 ரூபான்னு நான் கொடுக்குறேன். கிலோ 500 ரூபான்னு வாங்கணும். ஆனால் 3 கிலோ வாங்கணும். ஆனால் ஒவ்வொரு கிலோவாக வாங்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். பட் நிறைய ரிக்வெஸ்ட் வந்தது அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து 1/4 கிலோ அரை கிலோன்னு நான் பேக் பண்ணி தரேன். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஹாஃப் கேஜியில் நான் பேக் பண்ணியிருக்கேன். இந்த பிளாக் ரெண்டும் ஹாஃப் ஹாஃப் கேஜி, இந்த ப்ளூ ஆஃப் ஆஃப் கேஜி, இந்த ரெட்டுமே ஆஃப் ஆஃப் கேஜி. ஸோ இது எல்லாமே பீட்ஸ் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரு சிஸ்டர் கேட்டிருக்க ஆர்டருக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் ஒயர் கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். கிளாஸ் ஒயர் இது ஆர்டர் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது நான் எல்லாமே பேக் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்து தான் நம்ம இதை போல் பிரித்து நான் வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு தேவையோ அந்தந்த மாதிரி நான் பேக் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எல்லா விதமான நெல்லிக்காய் பீட்ஸில் எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒயர் தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.